அரசியல் என்று சொன்னாலே நோக்கத்தை வேறாக வைத்துக் கொண்டு காரணத்தை மாறாக சொல்வதுதான் அரசியல். அந்த அடிப்படையில் புரட்சி தலைவர் வகுத்த கட்சியின் சட்ட விதிகளை தனக்கு ஏற்றாற்போல் திருத்திய போது செங்கோட்டையன் பொறுமை காத்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்குத்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கை என்று சொல்லிவிட்டு அந்த இருக்கையை அபகரித்துக் கொண்ட போது இதே செங்கோட்டையன் பொறுமை காத்தார். ஆக எம்ஜிஆருடைய உயில் புரட்சி தலைவர் தன் தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமையை அத்துமீறுகிற போது, அபகரித்த போது அமைதி காத்தவர். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கையை நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம், வானுள்ள காலம் வரை, இந்த வையகம் உள்ள காலம் வரை, பூமி உள்ள காலம் வரை புரட்சி தலைவிதான் பொதுச் செயலாளர் என்று சொல்லிவிட்டு ஒரு தேர்தலை நடத்துவது போல நடத்தி அந்த தேர்தல் ஒரு வாக்கில் இரண்டு தலைவர்களும் தேர்வு செய்யப்பட்டு சில நாட்களிலேயே தான் நடத்திய தேர்தலையே கருக்கலைப்பு செய்துவிட்டு நான் தான் அதிமுகவின் அதிபர் என்று எடப்பாடி அதிமுகவை அபகரித்த போதும் அமைதி காத்தார். ஆனால் இன்றைக்கு அம்மாவினுடைய போட்டோவை வைக்கவில்லை, புரட்சி தலைவருடைய புகைப்படத்தை நிராகரித்திருக்கிறார்கள் என்று அண்ணன் செங்கோட்டையன் இதுகாரம் வரை அவர் தேக்கி வைத்திருந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு காரணமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அவர் கையில் எடுத்திருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.